57 வயசில் இது மாதிரி முகம் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா. என் பேர் ரஜினி. நான் சின்ன பூக்கடை தான் வச்சுருக்கிறேன். மாஸ்க்கு போட்டு தான் வியாபாரம் பண்ணுவேன். இவ்வளோ சந்தோஷமாக சிரிப்பேன்னு நினச்சே பார்க்கல. நான் தலை வாழையில போட்டு எனக்கு பிரியாணி கொடுத்தது எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுச்சு. பல வருஷம் கனவு எனக்கு இப்போ நனவாக போகுது. இவ்வளோ ருசித்து சாப்பிட்டு எவ்வளோ
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி, நமக்கு எல்லா பல்லையுமே நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும் கஷ்டம் இல்லைங்க, நம்ம சிரிக்கிறதுக்கும் நம்ம 4 பேர்கிட்ட பேசுகிறதுக்கும் ரொம்பவே தயங்கி தயங்கி நிற்போம். கோவிட் வந்தப்போ நம்ம எல்லாரும் மாஸ்க்கு போகணுன்ற ஒரு கட்டாயம் வந்ததுனால நம்ம எல்லாரும் மாஸ்க்கு போட்டோம். ஆனால் அந்த கோவிட் போய் பல வருஷங்களாகி நிறைய பேர் இப்போ மாஸ்கோட தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு கவசமாகவே ஆயிடுச்சு. அதே மாதிரி தாங்க இவங்களும் கோவிட் டைம்லேருந்து அவங்க மாஸ்க் போட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க பேர் ரஜினி, 57 வயசாகுது. Iyyapanthangal இல் சின்ன பூக்கடை தான் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு முன்பல்ல பிரச்சனை இருந்ததுனால அவங்க மாஸ்க் போட்டு வியாபாரம் பண்ணாங்களா. இப்போ கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அந்த மாஸ்க் அவங்க கைட்டாமே வியாபாரம் பண்ணுறாங்களாம். இவங்க வந்து 10 மாதத்துக்கு முன்னால் நம்ம கிளினிக்கு வந்தாங்க. மேலே தடையில் முன்பற்களில் பிரச்சனை இருக்குன்னு அவங்க ஃபுல்லாக பிரிட்ஜு போட்டிருந்தாங்க. அது அப்போது நம்மக்கிட்ட வரும்போது நல்லாவே ஆடிட்டு இருந்தது. எக்ஸ்ரேல எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு தாடை எலும்பு குறைஞ்சிருந்தது. இந்த கீழே தாடை பல்லும் ஆடிட்டு தான் இருந்தது. அப்போ நம்ம எல்லாமே அவங்களுக்கு எடுத்துட்டு Implant முறையில் பல்லு கட்டணும் ஃபிக்ஸடான்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வசதி இல்லைன்றதுனால அவங்க யோசித்தாங்க. இப்போ 10 மாதம் கழித்து அவங்க வந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஆர்டர் பிரிட்ஜு கைண்டி இருந்துச்சான். அதுக்கப்புறமா அவங்க கைட்டு மாட்டுற பல் செட்டு தான் போட்டுட்டு இருந்தாங்க. 10 மாதத்தில் அவங்க சிறுக சிறுக சேமித்து அவங்க எப்படியாவது நம்ம Implant பண்ணணும் அப்படின்றத வந்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து இம்ப்ளான்ட்டும் பண்ணிவிட்டு 5வது நாள் நம்ம அவங்களுக்கு பல்லும் கொடுத்துட்டாங்க. இம்ப்ளான்ட்டுக்கு மேலே பல்லு எப்படி பொருத்துறதுன்ற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்பிக்கையோடையும் வியாபாரம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க மாஸ்க்கும் போடுறது இல்லை, நல்லா சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. பல்லு கட்டிக்கிறதுக்கு வசதிகள் இருந்தாலும் பல்லுக்கு இவ்வளோ செலவு பண்ணுமா அப்படின்னு நிறைய பேர் யோசித்து கன்சல்டேஷன் மட்டும் பார்த்துட்டு போயிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. ஆனால் இவங்க வந்து 57 வயசுக்கு அப்புறமாவும் எனக்காக நான் வாழணும் அப்படின்னு அவங்க பல்லும் கட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல நாங்கள் நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க எந்த அளவுக்கு பல்லு கட்டினதுக்கு அப்புறமா சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க பல்லு கட்டுறதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. 57 வயசில் இது மாதிரி முகம் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா. என் பேர் ரஜினிமா. நான் சின்ன பூக்கடை தான் வச்சுருக்கிறேன். எனக்கு பல்லெல்லாம் கொட்டி போச்சு. ஸ்மைல் பண்ணி வியாபாரம் பண்ண என்னால் முடியாது. மாஸ்க்கு போட்டு தான் வியாபாரம் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது.
எனக்காக நான் வாழவே இல்லை, பிள்ளைங்களுக்காக வாழ்ந்தேன். 3 நாளில் வலியே இல்லாமல் எனக்கு Implant மாட்டிட்டாங்க. இவ்வளோ சந்தோஷமாக சிரிப்பேன்னு நினச்சே பார்க்கல நான். இவ்வளோ சந்தோஷமாக வியாபாரம் பண்ணுறேன். என்னால் சாப்பிடவே முடியாது பிரியாணி. இங்கே இந்த தலை வாழையில போட்டு எனக்கு பிரியாணி கொடுத்தது எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாமே கடித்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்குது. Implant பண்ணுறதுக்கு செலவு அதிகம்தான், இருந்தாலும் எனக்காக இனிமேல் வாழணும்னுட்டு நான் இதை செலவு பண்ணிக்கிறேன். இது பண்ணது எனக்கு நல்ல புன்னகையும் கிடச்சிச்சு, நல்ல வியாபாரமும் வரும், நல்லா பேச தோணுது, நல்லா சாப்பிட தோணுது. எனக்கு செலவு பண்ணது பெரிய விஷயமா தெரியல. எனக்கு இது வரப்பிரசாதம் தான்.
சில மாதங்களுக்கு அப்புறமா அவங்க செக்கப் வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு வந்து பிரியாணின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நம்ம பிரியாணியும் அவங்களுக்கு உணவாக கொடுத்தோம். அவங்க நல்லாவே மகிழ்ச்சியாக சாப்பிட்டாங்க. நீங்கள் அவங்க சாப்பிட்ற வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சாப்பிடுங்க,
பல வருஷம் கனவு எனக்கு இப்போ நனவாக போகுது.
ஓகே,
இவ்வளோ ருசித்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு.
நல்லா அள்ளி சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க, சாப்பிடுங்க. ரெண்டு பக்கமும் கடிக்க முடியுதுங்களாம்மா?
தாராளமாக முடியுதுங்க.
ஓகே, நல்லா மென்று சாப்பிட முடியுது இல்லைங்களா?
நல்லா
ஓகே, டேஸ்ட் எப்படி தெரியுது?
நல்ல டேஸ்ட்டும் நல்லா தெரியுது.
அந்த டேஸ்ட் பிரியாணி நல்லா இருக்கான்னு கேட்க உங்களால் உணர முடியுது இல்லைங்களா?
நல்லா இருக்கு,
டேஸ்ட் எப்படி இருக்கு?
முடியுது.
உங்களோட சிகிச்சைக்கான செலவு திரையில் போட்டிருக்கோம், பாருங்கள். அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கீதா. நன்றி.